Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் பிரின்சஸ் ப்ளவுஸ்க்கான ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். பிஃபோர் வீடியோஸில் பேப்பர் மார்க்கிங் அண்ட் கட்டிங் அதை யூஸ் பண்ணி லைனிங்கில் ட்ரேஸ் பண்ணோம். ப்ளஸ் நல்ல துணியிலுமே கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது ஸ்டிச்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நார்மலாக ஒரு லைனிங் ப்ளவுஸில் பேக் அண்ட் ஃப்ரண்ட் போர்ஷனில் பின் செக்யூர் பண்ணிவிட்டு அந்த நெக்கை சுற்றி நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, ஹாஃப் இன்ச், அதே மெத்தட் தான் இதுலேயும் அந்த ஹோல் வச்ச நெக்கை சுற்றி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஷோல்டரை மட்டும் விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன க்ராஸ் கட் கொடுத்ததுக்கப்புறமா அதை உள்ளே திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷேப் கிடச்சிரும். எப்பயுமே ஒரு ப்ளவுஸில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக் டிசைன் வந்து வேறு ஏதாவது போடுறீங்க புதுசாக அப்படின்னா அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி சுற்றி கட் பண்ணிக்கோங்க. ஷார்ப் எண்ட்லேயும் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கட் கொடுத்துக்கோங்க, நான் கொடுக்குற மாதிரி. அப்படி கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் அதை திருப்பும்போது உங்களுக்கு அந்த ஷேப் கரெக்டாக வரும். சில பேருக்கு நெக்கெல்லாம் நல்லா வரைவாங்க, ஸ்டிச் பண்ணும்போது நல்லாயிருக்கும், ஆனால் திருப்பும்போது அந்த ஷேப் வராது. அப்போ என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னா திருப்பும்போது நீங்கள் கட் கொடுத்தா தான் துணி லூஸ் ஆகி உங்களுக்கு ஃப்ரீ கொடுத்து அந்த எண்ட் டு எண்டு திரும்பி சின்ன சின்ன நுணுக்கமான விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மேலே படிமான தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக எல்லா ப்ளவுஸ்லேயும் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்ருக்கிறது. எல்லாருக்கும் மெஷர் பண்ணுறது ஒரே மெத்தட், மார்க்கிங் பண்ணுறதும் அதே மாதிரி தான் பண்ணணும். கட்டிங்க்கும் சேம் தான் யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஒரு ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ்க்கும் லைட் லைட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். மோர் ஓவர் எல்லாமே காமனாக தான் வரும். ஸ்டிச்சிங் மெத்தடும் அதே மாதிரி தான். ஒரு லைனிங் ப்ளவுஸை எப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்களோ அதே மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. நெக்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக சுற்றி ஸ்டிச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க கிளாத்தை கட் பண்ணிவிடுங்க. நெக் ப்ளஸ் கார்னர் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் கீழே டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணணும். ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு அடியில் மடித்து தைச்சிட்டு ஷோல்டரை ஹாஃபாக டிவைட் பண்ணி நாலே கால் இன்ச்சுக்கு ரெண்டு சைடுமே டாட் பிடிச்சிக்கோங்க. இதோட பேக் போர்ஷன் கம்ப்ளீட் ஆகிடும். ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபாலோ பண்ணலாம். நியூ பேட்டர்ன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது இந்த மெத்தடை மிஸ் பண்ணிடாதீங்க. கட் பண்ண உடனேவே நீங்கள் செக்யூர் பண்ணிக்கோங்க பின் போட்டு. அப்போ தான் எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் மிஸ்டேக்கும் இல்லாமல் மாற்றி தைக்காமல் நீங்கள் கரெக்டாக அந்தந்த ரைட் மீன்ஸ் ரைட்டு லெஃப்ட் அப்படின்னு ஒரு ஒரு போர்ஷனையும் உங்களால் சரியாக கவனிக்க முடியும், சரியாக பண்ண முடியும். ஸோ நான் அதுக்காக தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அரேஞ்ச் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது பயம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சில பேருக்கு என்ன மிஸ்டேக் வரும்னா பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ரைட் லெஃப்ட் பார்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு கிளாத்துமே ஒரே சைடில் வர மாதிரி இருக்கும். அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு இதை வந்து ஃபஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடில் போட் நெக் அப்படின்றதால ஃப்ரண்ட் கிட்ட அந்த கட்டிங் கொடுத்துருக்கோம் இல்லையா பிரின்சஸ், அது மேலே மட்டும் சின்ன சின்ன கட் கொடுத்து அந்த நெக்கை திருப்பி தைச்சிருங்க. அதுதான் நெக் ஃபினிஷிங் நமக்கு கிடைக்கும். பேக் நெக் பண்ண மாதிரி ஃப்ரண்ட் சைடில் நெக்கை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். நெக்கு எந்த சைடில் இருக்குது அப்படின்னு சென்டர் போர்ஷனில் தான் அந்த நெக் வந்திருக்கும். சைடில் ரெண்டு பீஸ் தனியாக இருக்கும், சென்டரில் இருக்கிறது தான் நெக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு ஹாஃப் இன்ச் அந்த நெக் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி தைச்சிட்டு திருப்பி படிமான தையல் போட்டுட்டு மற்றபடி எப்பயும் போல் சுற்றி கார்னரில் ஒரு ஸ்டிச் போட்டு எக்ஸஸான கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துருங்க.
பிரின்சஸ் ப்ளவுஸ்க்கு பேக் போர்ஷனில் சிங்கிள் பீஸ் கிளாத் தான் வரும். பிரின்சஸ் ஒன்னுக்கு சொல்கிறேன். ஃப்ரண்ட் போர்ஷனில் த்ரீ பீஸ் கிளாத் வரும். சென்டர் போர்ஷன் ஒன்று, ரைட் லெஃப்ட் அப்படின்னு சைடில் ஒரு ரெண்டு கப் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பேட்டர்ன் வரும். அதை சென்டர் போர்ஷனில் மட்டும் நெக்கை ஃபோக்கஸ் பண்ணி ஹாஃப் இன்ச் தைச்சிட்டு திருப்பி படிமான தையல் போட்டுக்கோங்க. பேலன்ஸ் வர ரைட் லெஃப்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் எதையுமே தைச்சி திருப்ப வேண்டாம். டைரெக்டாகவே சுற்றி அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி சுற்றி ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் போட்டுட்டு எக்ஸஸான கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த ஒர்க் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மூணு பீஸையுமே ஈக்குவலாக வச்சு செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ண போர்ஷன் எல்லாமே கரெக்டாக பண்ணிங்கன்னா ரைட் லெஃப்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கீழே அந்த பீசஸோட பாட்டமில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பீஸ் இருக்கும் உங்களுக்கு, அதை நம்ம லைட்டாக மடித்து வச்சு தைக்கணும். ஃபஸ்ட்டு கால் இன்ச், அதுக்கப்புறம் ஒரு இன்ச் மடித்து வச்சு தைக்கணும். அப்படி இல்லைனா பேக் போர்ஷனில் ஒன்றரை இன்ச் மடிச்சிருந்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஷன்லேயும் ஒன்றரை இன்ச் நீங்கள் மடித்து தைக்கிற மாதிரி அரை இன்ச் உள்ளார்க்கையும் இன்னும் ஒரு ஒரு இன்ச் ஃபுல்லாகவும் தைச்சி நீங்கள் மடிக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த பிரின்சஸ் கட்டை ஜாயின் பண்ணி விடணும். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜாயின் பண்ணுறதுக்கு நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். கீழே இருந்து மேல் பக்கமாக ஜாயின் பண்ணிட்டு போங்க. ஹாஃப் இன்ச் ஜாயின் பண்ணணும். இதுக்கு தான் நான் ஹாஃப் இன்ச் நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, நான் கட் பண்ணும்போது சொன்னேன், பேப்பர் கட்டிங் எடுத்து லைனிங்கில் வச்சு கட் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச் அந்த கட் பண்ணுற இடத்துக்கிட்ட எக்ஸ்ட்ரா விடுங்க அப்படின்னு. ஒரு அந்த சென்டர் பீஸ்லேயும் ரெண்டு சைடும் எக்ஸ்ட்ரா ஹாஃப் ஆஃப் விடணும். ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு பீஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயுமே ஒரு சைடு மட்டும் ஹாஃப் இன்ச் எக்ஸஸாக விடணும். ஏன்னு பார்த்தோன்னா இப்போ ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் நம்ம தைக்கிறோம் இல்லையா, அதுலேயே ஒரு இன்ச் போயிடும். ஸோ நம்ம விட்ட அந்த ஹாஃப் இன்ச் வந்து இதில் ஸ்டிச் பண்ணும்போது அது கவர் பண்ணிவிடும். ஸோ கட் பண்ணும்போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே இருந்து மேல் பக்கமாக பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச்சோ இல்லை ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக வந்ததுன்னா கை கிட்ட போயிடுச்சு அப்படின்னா நம்ம கை ஜாயின் பண்ணும்போது ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணுவோம். ஒரு வேளை கீழே நீங்கள் மேலேருந்து கீழே வச்சுட்டு வந்தீங்கன்னா அதே ஏற்ற இறக்கம் கீழே வந்துருச்சுன்னா அது பார்க்க அசிங்கமாக இருக்கும். ஸோ மேல் கீழேருந்து மேல் பக்கமாக போங்க. ஏதாவது ஒரு ஹாஃப் இன்ச்சோ இல்லை முக்கால் இன்ச்சோ உங்களுக்கு டிஸ்டன்ஸ் அந்த அளவுக்கு வராது. இன்கேஸ் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணுறதால ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். டாட்டுக்கு என்ன பண்ணணும்னா சென்டரில் டாட் பிடிக்கணும். அந்த பிரின்சஸ் ப்ளவுஸோட சென்டர் பகுதி மேலே வந்து நம்ம டாட் பிடிக்கணும். இந்த டாட் வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். Back open lining with back ஓப்பனில் இந்த சென்டர் டாட் எப்படி பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இதுலேயுமே காட்டியிருக்கேன், கொஞ்சம் பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்லீவ் பார்க்கலாம். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.